ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நம்ம பார்த்த அந்த அந்தகன் படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்துடுச்சு. thalapathy, Prashanth, Prabhudeva, Thiagarajan அவர்கள்னு 4 பேர் ஒன்றா இருக்கிற மாதிரியான இந்த ஒரு போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று நம்ம கெஸ் பண்ண மாதிரியே ஒரு பாடலை தான் thalapathy ரிலீஸ் பண்ண போறாரு. தி அந்தகன் அந்தம் அப்படின்னு சொல்ற அந்த பாடலை ஜூலை 24 அன்னைக்கு thalapathy ரிலீஸ் பண்ண போறாரு. அண்ட் அந்த சாங் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு கான்செப்ட் பண்ணது பிரபுதேவா அவர்களாம். ஸோ அதனால தான் அவரும் இந்த போட்டோல இருக்காரு. பட் அந்த பாட்டுக்கு டான்ஸ் மாஸ்டர் பிரபுதேவா அவர்கள் கிடையாது. டான்ஸ் கொரியோகிராஃபி சாண்டி தான் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த சாங்கை பாடி இருக்கிறது அனிருத் அவர்களும் vijay சேதுபதி அவர்களுமா. ஸோ சாங் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் thalapathy ரிலீஸ் பண்றதுனால இந்த பாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய அட்டென்ஷன் கிடைக்கும். பாடல் நல்லா இருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய வெற்றியும் அடையும். ஸோ ஆகஸ்ட் 15 வெளியாகிற அந்தகன் படத்துக்கு ஒரு கரெக்டான ப்ரொமோஷனா இது இருக்கும். பட் படம் எப்படி இருக்க போகுதுன்றது அவங்களோட கையில தான் இருக்கு. அண்ட் thalapathy இந்த மாதிரி ப்ரொமோஷனுக்கு யூஸ் பண்றப்போ அதை கரெக்டான ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணணும். ஏன்னா லாஸ்ட் இயர் விஷால் அவர்கள் கரெக்டா மார்க் ஆண்டனி ரிலீஸ்க்கு அந்த மாதிரி பண்ணாரு. ஏன்னா தொடர் தோல்விகளால விஷால் அவர்களோட மார்க்கெட்டு ரொம்ப டவுனா இருந்துச்சு. பட் ஆனா மற்ற படத்துக்கெல்லாம் thalapathyயை ப்ரொமோஷனுக்கு கேட்காம கரெக்டா மார்க் ஆண்டனி பாக்ஸ் ஆஃபீஸ்ல கிளிக் ஆகும்னு கணிச்சு அதை thalapathy வச்சு ப்ரொமோட் பண்ணா அது இன்னும் பெரிய லெவல்ல ஹிட் ஆகுன்ற ஒரு நம்பிக்கையில பண்ணாரு. அண்ட் மார்க் ஆண்டனி 100 கோடி அடிச்சுது. ஸோ அந்தகன் படமும் அந்த மாதிரி இருந்தா பரவாயில்ல, இல்லைன்னா thalapathy வச்சு இந்த மாதிரி ப்ரொமோட் பண்றதெல்லாம் வேஸ்ட் ஆயிடும். பட் அந்தகன் ரிலீஸ் ஆகி அடுத்த மாசமே கோட் படம் ரிலீஸ் ஆகிறதால இந்த படம் சரியா போகலனாலும் கோட்டோட இதுல அது மறைஞ்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் பாடல் வெளியானதும் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.